தை அமாவாசை அன்று படிக்க வேண்டிய அபிராமி அந்நாதி. அமாவாசை வழிபாடு முன்னோர்களுக்கு உரியது. அதிலும் தை மாதம் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானது. இந்த தை அமாவாசையில் கட்டாயம் காலை நேரத்தில் எல்லோரும் முன்னோர்களது வழிபாட்டை செய்ய வேண்டும். மாலையில் ஒரு சிறப்பான வழிபாட்டை செய்வதும் நமக்கு பல நன்மைகளை தரும். இந்த வழிபாடு நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் தீராத கஷ்டத்தை தீர்த்து வைக்கும். சில குடும்பங்களில் எல்லாம் பல நாட்களாக சிரிக்கவே மறந்து போயிருப்பாங்க. கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் போட்டு வாட்டி வறுத்து எடுத்திருக்கும். அப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாம் கூட ஒரு நொடி பொழுதில் சரி செய்ய முடியும். அபிராமி அந்தாதியில் உள்ள பாடல்களை படித்து அன்னையை வணங்க வேண்டும். சோழ நாட்டில் திருக்கடையூரில் சுப்பிரமணியன் வாழ்ந்து வந்தார். இவரே பின்னாளில் அபிராமி பட்டர் என அழைக்கப்பட்டார். அவர் எந்நேரமும் அம்பிகை மீது தீராத பக்தி கொண்டிருந்தார். அவரை அப்பகுதி மக்கள் பித்தன் என கேலி செய்தனர். ஆனால் சுப்பிரமணியன் எதை பற்றியும் கண்டுகொள்ளவில்லை. அம்பிகையை துதிப்பதும் அவளை பற்றிய துதிகளை இயற்றி பாடுவதுமாகவே இருந்தார். நாள்தோறும் கோவிலுக்கு வந்து அன்றைய திதியை கூறுவார். கூடவே அந்தந்த திதிகளுக்கு ஏற்றவாறு அம்பிகைக்கான வழிபாட்டு நியமங்களையும் ஏற்பாடு செய்வதுமாகவே இருந்து வந்தார். இவரின் புகழை உலகறியச் செய்ய திருவுள்ளம் கொண்டாள் அம்பிகை ஸ்ரீ அபிராமி வல்லி தாயார். அதற்கான நாளும் வெகு சீக்கிரத்திலேயே வந்துவிட்டது. அந்த சமயத்தில் தஞ்சை பகுதியை ஆண்டு வந்த முதலாம் சரபோஜி மன்னர் இந்து மதத்தின் மீது தீவிர பற்றும் அதீத தெய்வ நம்பிக்கையும் கொண்டவர். அவர் ஒரு தை அமாவாசை அன்று காவிரி சங்கமத்தில் நீராட எண்ணி தன்னுடைய படை பரிவாரங்களுடன் காவிரி பூம்பட்டினம் சென்று தன்னுடைய நேர்த்திக்கடனை நிறைவு செய்த பின்னர் அருகிலுள்ள திருக்கடையூரில் அருள்பாலித்து வரும் அபிராமி வல்லி உடனுறை ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆவல் கொண்டார். சரபோஜி மன்னர் திருக்கடையூர் கோவிலுக்குள் நுழைந்த போது அங்கிருந்த மக்கள் அனைவரும் மன்னரை போற்றி வணங்கி வழிபட்டு நின்றனர். ஆனால் சுப்பிரமணியர் அபிராமி வல்லியின் கருவறைக்கு முன்பு உட்கார்ந்து கொண்டு யோக நிலையில் ஒளிமயமான அபிராமி வல்லியின் திருவருளை உணர்ந்து அந்த ஆனந்தத்திலேயே திளைத்திருந்தார். மன்னர் வருவதை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை அபிராமி பட்டர். இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார் மன்னர். சுப்பிரமணியரை பார்த்து ஆச்சரியப்பட்டு அருகில் இருந்தவர்களிடம் இவர் யார் என்று கேட்டார். அருகில் இருந்தவர்கள் சுப்பிரமணியரை இவர் ஒரு பித்தர், ஏதோ ஒரு துர்தேவதையை வழிபடுபவர் என்று போட்டுக் கொடுத்தனர். சரபோஜி மன்னருக்கோ சுப்பிரமணியரின் தோற்றமும் அவர் முகத்தில் தோன்றிய வசீகரமும் பிடித்து போயிடுச்சு.
அவரிடம் பேச்சு கொடுத்து அவரின் உள்ளுணர்வை தெரிந்து கொள்ள விரும்பினார். அவரிடம், பட்டரே, இன்றைக்கு என்ன திதி தெரியுமா என்று கேட்டார். சுப்பிரமணியனோ அபிராமி வல்லியின் அருள் மணம் கமழும் தெய்வீக தோற்றத்தை மனதில் நிறுத்தி ஆனந்தமாக கண்டு பரவச நிலையில் இருந்ததால் வாய் குளறி, இன்றைக்கு பூரண பௌர்ணமி திதி என்று சொன்னார். சுப்பிரமணிய பட்டர் சொன்ன பதிலை கேட்ட சரபோஜி மன்னர் ஆச்சரியப்பட்டார். அப்படியானால் இன்று இரவு வானில் முழு நிலவு உதிக்குமோ என்று கேட்டார். காரணம், அன்று தை அமாவாசை திதியாகும். அதை நினைத்தே மன்னர் அப்படி கேட்டார். ஆனால் சுப்பிரமணிய பட்டரோ எதை பற்றியும் யோசிக்காமல் நிச்சயம் வரும் என்று கண்மூடிய நிலையிலேயே கூறினார். மன்னருக்கு கோபம் வந்தது. அப்படியானால் இன்று இரவு வானில் பூரண நிலவு உதிக்காவிட்டால் நிச்சயம் உனக்கு மரண தண்டனை, இது அரச கட்டளை என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அரசரும் அவருடைய பரிவாரங்களும் சென்ற பின்னரே சுப்பிரமணிய பட்டருக்கு சுயநினைவு வந்தது. உடனே அருகில் இருந்தவர்களிடம் நடந்ததை கேட்டு கவலைப்பட்டார். ஏற்கனவே மற்றவர்கள் தன்னை பித்தன் என்று சொல்லி எள்ளி நகையாடுகின்றனர். இப்போது தான் அமாவாசை திதியை மாற்றி பௌர்ணமி திதி என்று சொன்னதால் அவர்கள் சொன்னது உண்மையாகி விடுமே என்று கவலைப்பட்டார். இந்த தவறிலிருந்து தன்னை அந்த அபிராமி வல்லி தாயார்தான் காத்தருள வேண்டும் என கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டார். அபிராமி வல்லி தாயார் சன்னதி முன்பாக ஒரு ஆழமான குழியை வெட்டினார் சுப்பிரமணிய பட்டர். அதில் விறகுகளை அடுக்கி தீ மூட்டினார். அந்த குழிக்கு மேல் ஒரு விட்டமும் 100 கயிறுகளால் ஆன உரியையும் கட்டி அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். அந்த அபிராமி வல்லி தாயார் எனக்கு காட்சி கொடுத்து என் மேல் வந்த பழியை நீக்காவிட்டால் என் உயிரை மாய்ப்பேன் என்று சபதம் செய்தார். பின் அபிராமி வல்லியை நினைத்து அபிராமி அந்நாதி பாடத் துவங்கினார். சுப்பிரமணிய பட்டர் 79வது பாடலை பாடி முடித்தவுடனேயே அன்னை அபிராமி வல்லி அவருக்கு காட்சி கொடுத்தாள். தன் காதில் அணிந்திருந்த கம்மலை கழற்றி வான்வெளியில் வீசி எறிந்தாள். அந்த கம்மல் வானில் மிதந்து பல கோடி நிலாக்கள் ஒன்று கூடியது போல் ஒளியை பொழிந்தது. அன்னை அபிராமி சுப்பிரமணிய பட்டரிடம், நீ வாய் தவறி மன்னனிடம் கூறிய சொல்லையும் உண்மையே என நிரூபித்தேன். நீ தொடங்கிய அந்நாதியை தொடர்ந்து பாடு என்றாள். அபிராமி வல்லியின் அருள் பெற்ற பட்டர் பரவசப்பட்டு அபிராமி அந்நாதி பாடல்களை பாடி நிறைவு செய்தார். சரபோஜி மன்னரும் பட்டரின் உறுதியான பக்தியைக் கண்டு மகிழ்ந்தார்.
பட்டரை பித்தன் என்று கூறியவர்கள் அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். அன்று முதல் சுப்பிரமணியர் அபிராமி பட்டர் என்று அழைக்கப்பட்டார். சரபோஜி மன்னரும் அபிராமி பட்டரின் பக்தியைக் கண்டு மெச்சியதோடு ஏராளமான பரிசுகளையும் மானியத்தையும் அளித்தார். மானியம் அளித்ததற்கான பட்டயம் இன்றும் அபிராமி பட்டரின் வாரிசுகளிடம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அபிராமி அந்தாதியில் உங்களுக்கு எந்த பாடல் தெரிந்தாலும் படிக்கலாம். 100 பாடல்கள் இருக்கிறது. அபிராமி அந்நாதி பாடலை பற்றி தெரியாதவர்கள் பின் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடலை மட்டும் மாலை வேளையில் மனம் உருகி பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு படிங்க. அபிராமி பட்டர் இந்த பாடலை பாடிய போதுதான் அபிராமி அன்னை காட்சி கொடுத்து தன் காதில் அணிந்திருந்த கம்மலை கழற்றி வான்வெளியில் வீசி நிலவு போன்ற ஒளியை உருவாக்கினாள். இந்த பாடலை பாடி அன்னையை வணங்குவதன் மூலம் தீராத துன்பங்கள், தீராத கஷ்டங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தை விட்டு ஓடோடி விடும். உங்களுடைய குடும்பம் பௌர்ணமி நிலவு போல பிரகாசமாக ஜொலிக்கும். இருட்டான வாழ்க்கையில் வெளிச்சம் கிடைக்காதா என்று தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு சமர்ப்பணம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற பல நல்ல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.